Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான ஷீலா மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். மண்பானையில் செஞ்சுருக்கனால இந்த மீன் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சமைச்சு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு இன்னுமே ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி மீன் குழம்பு செய்யாமல் இந்த முறையில் நீங்கள் சமைச்சு பாருங்கள், எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த சுவையான ஷீலா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கெலாம் சின்ன வெங்காயம் தான் ரொம்ப ருசியாக இருக்கும். பொடியாக நறுக்குன பழுத்த தக்காளி ரெண்டு, நல்ல பழுத்த தக்காளியாக இருக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை, பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துட்டு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம மீன் குழம்பு தாளிச்சிடலாம். ஷீலா மீன் குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் மண்பானை வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு மூன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாயிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் அதிகமாக சேர்க்கும் போது மீன் குழம்பு நல்ல சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். கடுகு வெந்தயம் ரெண்டுமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பதினஞ்சு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கீறி வச்ச மூணு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். மீன் குழம்புல பச்சை மிளகாய் சேர்த்து சமைக்கும்போது மீன் குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். முதல் நாள் சமைச்சிட்டு அடுத்த நாள் வந்து பழைய சாதத்தோட அந்த மிளகாய் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். எத்தனை பேருக்கு அடுத்த நாள் பழைய சாதத்தோட அந்த பச்சை மிளகாவில் உள்ள மீன் குழம்போட வச்சு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். நம்ம சேர்த்த சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டுமே நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா மிக்சியில் சேர்த்து அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். மிக்சியில் சேர்த்து அரைச்ச விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் தக்காளிலாம் நம்ம அரைச்சிட்டு மீன் குழம்பு வைக்கும்போது மீன் குழம்பு வந்து நல்லா திக்காகவும் இருக்கும். வீட்டில் வெங்காயம் தக்காளிலாம் சாப்பாட்டில் ஒதுக்குறவங்க கண்டிப்பாக நம்ம அரைச்சி சேர்க்கும்போது சாப்பிட்டு தான் ஆவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வெங்காயம் தக்காளியெல்லாம் ஒதுக்குறாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிட்டு மீன் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவே ருசியாக இருக்கும். வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்குனதுக்கு அப்புறமா இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். நம்ம சேர்த்த மசாலா வெங்காயம் தக்காளி விழுது எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சியை கழுவி அந்த தண்ணி தான் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு கலந்துடலாம்.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும்.
மீன் குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். அரை முடி தேங்காவை நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அந்த தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. மறுபடியும் நல்லா கொதி வரட்டும். தேங்காய் சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற ஷீலா மீன் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஷீலா மீன் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த மீன் எடுத்தாலும் நீங்கள் இந்த முறையில் நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள். குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு இன்றைக்கி சமைச்சு அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கு தான் ரொம்பவே ருசியாக இருக்கும். அதுவும் நம்ம மண்பானையில் செஞ்சுருக்கோம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து மீனும் நல்லா வெந்து வரட்டும்.
எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து ரொம்ப சுவையான ஷீலா மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு மீனுமே நல்லா வெந்து வந்துட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் கொதிச்சுக்கிட்டே இருக்குது பாருங்கள். மண்பானையில் செஞ்சுருக்கனால அந்த சூட்டில் இது நல்லா கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சுவையான ஷீலா மீன் குழம்பை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.